வணக்கம் நண்பர்களே, கதை கேட்க உங்களை வரவேற்பது உங்கள் தோழி கீர்த்தி. நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு இதிகாச கதை மகாபாரதம். அதுல வர கதாபாத்திரமான பாண்டவர்களின் மனைவி திரௌபதிக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மீது தன்னை விட சிறந்த பக்தி கொண்டவர் இந்த உலகில் யாருமே இல்லை என்ற எண்ணம் வந்தது. பக்தியாக இருந்தாலும் இந்த ஆணவம் பாரத போரில் பாண்டவர்களின் வெற்றிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும் என்று எண்ணினார் கிருஷ்ணர். இதனால் திரௌபதியின் ஆணவத்தை ஒழிக்க வேண்டும் என முடிவு செய்தார். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது அவர்கள் காட்டில் தங்கியிருந்த குடிலுக்கு சென்றார் கிருஷ்ணர். அவரை கண்டதும் மகிழ்ச்சியில் பூரித்து போன திரௌபதி தனது அண்ணனான கண்ணனின் காலில் விழுந்து வணங்கினாள். ரதம் ஏதும் காணவில்லையே, நீங்கள் இவ்வளவு தூரம் எப்படி வந்தீர்கள் என ஆச்சரியமாக கண்ணனிடம் கேட்டாள் திரௌபதி. அதற்கு கிருஷ்ணர், தங்கை காட்டிற்கு போனாலே எப்படி இருக்கிறாள் என ஒரு முறை வந்து பார்த்தாயா என நீ கோபம் கொள்வாயே, அதனால் உன்னை காண வேண்டும் என்ற எண்ணமும் ஆர்வமும் என்னை உந்தி தள்ளியது. அதனால் இத்தனை தூரங்கள் என்றே எனக்கு தெரியவில்லை, நடந்தே இங்கு வந்துவிட்டேன் என்றார். கண்ணனின் வார்த்தைகளை கேட்டு மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடித்த திரௌபதி, எனக்காக என்னை காண நடந்தே இங்கே வந்தீர்களா, கால்கள் வலிக்குமே என்று அக்கறையுடன் விசாரித்தாள். வெந்நீர் வைத்து தருகிறேன், நீராடினால் உடல் களைப்பு பாதங்களின் வலி போய்விடும் என சொல்லிக்கொண்டே திரௌபதி வெளியே வந்தாள். பீமனிடம் கூறி மிகப்பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து வர செய்தாள். பெரிய பாறைகளை உருட்டி வந்து இருவரும் அடுப்பு மூட்டினர். பெரிய மரத்தை வேருடன் பெயர்த்து எடுத்து வந்து தீ மூட்டினர். வெகு நேரமானது. ஆனாலும் தண்ணீர் கொஞ்சமும் சூடேறவில்லை. மேலும் மேலும் தீயை எரித்து கொண்டே இருந்தனர். ஆனாலும் பயனில்லை. தண்ணீர் கொஞ்சம் கூட சூடேறவில்லை. தண்ணீர் சுடாமல் இருந்ததை விட மேலும் மேலும் குளிரத் தொடங்கியது. இதனால் திரௌபதியும் பீமனும் குழப்பமடைந்தனர். இது என்ன அதிசயம், கொழுந்து விட்டு எரியும் அடுப்பில் வைக்கப்பட்ட பாத்திரத்தில் நீர் சுடவே இல்லை என்பதை விட குளிர்ச்சியாகிக் கொண்டே போகிறதே என்று திகைத்து நின்றனர். சற்று நேரத்திற்கெல்லாம் குடிலை விட்டு வெளியே வந்த கிருஷ்ணர் திரௌபதியிடம், வெந்நீர் வைக்கிறேன் என்றாயே, வெந்நீர் தயாராகிவிட்டதா என்று கேட்டார். என்ன செய்வதென்று தெரியாமல் நின்ற திரௌபதியும் பீமனும் தயக்கத்துடன் கண்ணனிடம் நடந்தவற்றை கூறினர். அதை கேட்டு புன்னகைத்த கண்ணன், பீமா, இந்த பாத்திரத்தில் உள்ள நீரை கீழே கொட்டு என்றார். பீமன் அடுப்பில் வைக்கப்பட்ட பாத்திரத்தை சாய்த்ததும் அதிலிருந்து ஒரு தவளை தாவி குதித்து ஓடியது. திரௌபதி, நீ எனக்காக தண்ணீரை சூடேற்ற நினைத்தாய். ஆனால் அந்த பாத்திரத்திற்குள் இருந்த தவளையோ தான் இழந்துவிடக்கூடாது என்று என்னை வேண்டிக் கொண்டே இருந்தது. அந்த பக்தியின் வலிமையாலே இவ்வளவு நேரம் நீங்கள் எவ்வளவு தீ மூட்டியும் தண்ணீர் சுடவில்லை, மாறாக குளிர்ந்தது. என்னை வேண்டிய தவளையை காப்பாற்ற நான் எண்ணியதே இதற்கு காரணம் என்று கூறினார். இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட திரௌபதி, ஒரு தவளையின் பக்திக்கு இவ்வளவு வலிமையா? அப்படியானால் எனது பக்தி தான் சிறந்தது என நான் நினைத்தது தவறா என்று தன் மனதிற்குள் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தாள்.
மன ஓட்டத்தை புரிந்து கொண்டு விளக்கம் அளித்தார் கிருஷ்ணர். பக்தி செய்பவர் யார் என்பது விஷயமல்ல. பக்தி அனைவருக்கும் சமமானது. பக்தி என்பதில் ஆணவம் கூடாது. தன்னால் ஆவது ஒன்றுமில்லை, எல்லாம் அவனே என பூரண சரணாகதி, பூரண நம்பிக்கை ஆகியனதான் பக்தி என்றார். இப்பொழுது தனது தவறை உணர்ந்து ஆணவத்தை விடுவித்த திரௌபதி பக்தி என்றால் என்ன என்பதை முழுவதுமாக புரிந்து கொண்டாள்.